ஏன் என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய ஜாலியாக இருப்பாங்க, ஊருக்கு போயிருப்பாங்க, பீச்சுக்கெல்லாம் போயிருப்பாங்க, வெக்கேஷனுக்கெல்லாம் போயிருப்பாங்க. பட் நாங்கள் வந்து வெக்கேஷன் இல்லை, செம்மையான இருக்கிற வெக்கேஷனுக்கு போயிருக்கோம். எனக்கே ஹாப்பியா இருக்கு. இது குடும்பம், இது கனவா இல்லை நிஜமாவே எனக்கு தெரியல, என்னால நம்பவே முடியல. ஆனா வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன், என்னால ரொம்ப சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க, கோவளத்துக்கு வந்திருக்கீங்க இந்த ரைடுக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி தெரிஞ்சு வந்தீங்க?
எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக. இது ஒரு ஆக்சிடென்டலாக தான் வந்தோம். நாங்கள் மகாபலிபுரம் போயிட்டு இருந்தோம். ஏரோப்ளேன் ரைடுன்னு சொல்லி இந்த பேனர் பார்த்ததும் அப்படியே யூட்டர்ன் போட்டு இங்கே உள்ளே வந்துட்டோம், ஹெலிகாப்டர் ரைடுன்னு சொல்லிட்டு. நம்ம எங்கே வந்திருக்கோம்? இது என்னது? பின்னாடி இருக்கிறது என்னது? இது என்னதுன்னு சொல்லிடுங்க. ஒரே இவ்வளோ நாளாக நம்ம அதை ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமாக இதை நேரில் பார்க்கறதுக்கு எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. இன்னும் ரைடு போகல, குழந்தைங்களும் நல்லா ஜாலியாக இருக்காங்க. போயிட்டு வந்துட்டு வேணும்னா நாங்கள் சொல்கிறோம். ஒரே எக்ஸைட்டடாக தான் இருக்கு.
சொல்லுங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போற ரயில்ல.
நீ போயிருக்கியா அதுக்கு முன்னாடி?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா வந்து ஹெலிகாப்டர் எனக்கு பயம் இல்லை, ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹெலிகாப்டர்.
சூப்பரா இருந்துச்சு. மேல நான் பார்த்து ரசிச்சேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
என்னால நம்பவே முடியல. ஆனா வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன், என்னால ரொம்ப சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்துச்சு உனக்கு? சூப்பரா இருக்குன்னா எப்படி பயமாவே இல்லையா உனக்கு?
செம்மையா இருந்துச்சு. நாங்க இப்ப பீச்சுக்கு போறதெல்லாம் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். பீச்சு இங்க இப்படியே போகும்போது பீச்சும் தெரிஞ்சிச்சு. என்ன பீச்சுன்னே எங்களுக்கு தெரியல.
Very good.
பீச்சும் தெரிஞ்சிச்சு.
எப்படி தலைகீழ போற மாதிரி இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் போகும்போது?
கிராஸா போனோம்.
நீங்க பயப்படலையா?
பயம்லாம் இல்ல.
யாரெல்லாம் பயந்தா உங்க இதுல, உங்க ஃபேமிலியில
முன்னாடி யாரும் எல்லாம் உட்காந்துருந்தீங்க?
யாரெல்லாம் பயந்தாங்க?
நான் பயப்படவே இல்ல.
ஜாலியா இருந்த.
ம்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப நல்லா பிடிச்சிருந்ததா?
நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா உனக்கு நல்லா ஹாப்பியா இருந்துச்சு இந்த பொங்கல் அப்போ. சூப்பர்.
பொங்கலுக்குன்னு லீவு கொடுத்தா எல்லாருக்குமே நல்லதுதான்.
லீவு போதுமா உனக்கு? லீவு போதுமா? எத்தனை நாள் லீவ் விட்டாங்க உனக்கு? மைக்கில் பேசு.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் போனேன் இப்ப ஹெலிகாப்டர்ல.
ஓகே.
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சா? நீ எப்படி என்ஜாய் பண்ண?
சூப்பரா இருந்துச்சு. வெளியில
என்னென்ன பார்த்த?
மேல இருந்து பார்க்கும்போது கீழே எல்லாரும் எப்படி தெரிஞ்சாங்க?
பீச் பார்த்தேன், மலை பார்த்தேன், வீடு பார்த்தேன், ரோடு பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன்.
அம்மாட்ட கூட.
Happy Pongal.
Thank you.
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்கும்போது 6000 ருபீஸ்னு சொன்னாங்க. அப்போ கொஞ்சம் என்னடா ஓவர் ரேட்டடா இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா ஒன்ஸ் நம்ம ரைட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வர்த்தா தான் இருக்கு. எல்லாரும் போகலாம். ஆனா கொஞ்சம் காஸ்ட்லி தான். முடிஞ்சவங்க போகலாம். ஜாலியா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
பொங்கல் முடி.
பேசு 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 பேசுடா.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
ஏய், எது சொல்ல வந்த சொல்லு. பொங்கலுக்கு என்ன சொல்ல வந்த? உன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்குள்ள, உன்ன மாதிரி சின்ன பசங்க வந்து நல்லா நிறைய என்ஜாய் பண்ண நினைப்பாங்களா? அவங்க என்ன சொல்ல விரும்புற சொல்லு.
ஏன் என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்க ஸ்கூல்ல வந்து நிறைய ஜாலியா இருப்பாங்க. ஊருக்கு போயிருப்பாங்க, பீச்சுக்கெல்லாம் போயிருப்பாங்க, வெக்கேஷனுக்கெல்லாம் போயிருப்பாங்க. பட் நாங்க வந்து வெக்கேஷன் இல்ல, செம்மையான இருக்கிற வெக்கேஷனுக்கு போயிருக்கோம். எனக்கே ஹாப்பியா இருக்கு. இது குடும்பம், இது கனவா இல்ல நிஜமாவே எனக்கு தெரியல.